முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நேற்று தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்திற்கு ஒப்புதல் அளித்ததுடன் தமிழகத்தில் தொடங்கப்படவுள்ள புதிய தொழில்களுக்கான அனுமதி அளிப்பது குறித்து அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அதில் முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தென்னரசு தெரிவித்துள்ளார். அதில் பதினைந்து முதலீடு நிறுவனங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதாகவும் இதன் மூலம் இருபத்தி நான்காயிரத்து எழுநூறு பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் வாகன உற்பத்தி, உணவு பதப்படுத்துதல், பேட்டரி உற்பத்தி உள்ளிட்ட துறைகளுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஈரோட்டில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்று ஏழு கோடி மதிப்பில் மில்கி மிஸ்ட் தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளது. தமிழ்நாடு காற்றாலை மின் உற்பத்தி நிறுவனங்களுக்கான கொள்கை உள்ளிட்ட மூன்று முக்கிய கொள்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. காற்றாலைகளை புதுப்பிக்கும் கொள்கைக்கு ஒப்புதல் அளித்தால் மின் உற்பத்தி அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ரூபாய் நாற்பத்தி நான்காயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து கோடி மதிப்பில் புதிய முதலீடுகளுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். சமீபத்திய பார்லிமெண்ட் தேர்தலில் பாஜகவுடன் தலைமையில் கூட்டணி அமைத்து சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்டவர் தேவநாதன் யாதவ். இவர் மயிலாப்பூரில் சாஸ்வதா என்ற பெயரில் நிதி நிறுவனம் நடத்தி வந்தார். இதில் பலர் ஏமாற்றப்பட்டுள்ளதாக புகார் எழுந்தது. இதனை விசாரித்த பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் நேற்று திருச்சியில் கைது செய்தனர். வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவதை கண்டித்து மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை இந்து மக்கள் கட்சி நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் அதற்கு தமிழக அரசாங்கம் அனுமதி மறுத்துவிட்டதாகவும் இதனால் ஏமாற்றமடைந்த தாங்கள் திமுக அரசுக்கு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும் என கேணியம்மனிடம் வேண்டிக் கொண்டுள்ளதாக இந்து முன்னணியின் மாநில தலைவர் சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதி நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவை ஒட்டி கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயமாக கருணாநிதி உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிட மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. நாணயம் வெளியீட்டு விழா வரும் பதினெட்டாம் தேதி மாலை ஆறு ஐம்பது மணிக்கு சென்னை கலைவாணர் அரங்கில் நடக்க உள்ளது. விழாவிற்கு முதல்வர் ஸ்டாலின் தலைமை வகிக்கிறார். ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாணயத்தை வெளியிட உள்ளார். விழாவில் பங்கேற்க அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் திரையுலக பிரமுகர்களுக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நூறு ரூபாய் நாணயத்தின் ஒரு புறம் இந்திய அரசின் சின்னம், மறுபுறம் கருணாநிதி படம் இடம்பெற்றுள்ளது. கருணாநிதி படத்தின் கீழ் தமிழ் வெல்லும் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற வாசகமும் இடம்பெற்றுள்ளது. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோரின் கடன்களை கேரள வங்கி தள்ளுபடி செய்துள்ளது. கேரள வங்கி என்பது கேரள மாநில அரசிற்கு சொந்தமான கூட்டுறவு வங்கியாகும். இந்த வங்கிக்கு கேரள மாநிலம் முழுவதும் கிளைகள் உள்ளன. அதே போல வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்ட சூரல் மலையிலும் ஒரு கிளை உள்ளது. இந்த சூரல் மலை கிளையில் கடன் பெற்று நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர், உடைமைகளை இழந்தோர், வீடுகளை இழந்தோரின் கடன்களை தள்ளுபடி செய்வதாக கேரள வங்கி அறிவித்துள்ளது. இதன் மூலம் முப்பது கோடி ரூபாயை கேரள வங்கி தள்ளுபடி செய்துள்ளது. முன்னதாக கேரள வங்கி முதல் மந்திரியின் பேரிடர் நிவாரண நிதிக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் வழங்கியுள்ளது.
மேலும் கேரள வங்கியின் ஊழியர்கள் தங்களின் ஐந்து நாள் சம்பளத்தை முதல் மந்திரியின் பேரிடர் நிதிக்கு வழங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. rakshabandan தினத்தில் பிரதமர் நரேந்திர modi க்கு முப்பது ஆண்டுகளாக ராக்கி கயிறு கட்டி வரும் pakisthan பெண் இந்த ஆண்டு ராக்கி கயிறு கட்ட புதுடில்லி வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் பத்தொன்பதாம் தேதி சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தும் rakshabandan தினம் கொண்டாடப்பட உள்ளது. இந்த தினத்தில் சகோதரர்களுக்கு சகோதரிகள் ராக்கி கயிறு கட்டி அன்பை வெளிப்படுத்துவது வழக்கம். பாகிஸ்தானை சேர்ந்த கமர் மொசின் ஷேக் என்ற பெண் திருமணத்திற்கு பின் குஜராத்தின் அகமதாபாத்தில் குடியேறினார். ஒவ்வொரு ஆண்டும் rakshabandan தினத்தன்று பிரதமர் modi க்கு அவர் ராக்கி கயிறு கட்டுவது வழக்கம். ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக பிரதமர் modi இருந்த காலத்தில் இருந்து தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக கமர் மொசின் ஷேக் ராக்கி கயிறு கட்டி வருகிறார். இந்நிலையில் இந்த ஆண்டு rakshabandan தினமான பத்தொன்பதாம் தேதி டில்லி வரவிருக்கும் அவர் modi க்கு ராக்கி கயிறு கட்ட உள்ளார். ராகுல் காந்தி மிகவும் ஆபத்தான மனிதர், விஷமி என்றும் அவரால் பிரதமராக முடியாவிட்டால் இந்த தேசத்தை அழித்து விடலாம் என்பதே அவரது செயல் திட்டமாக உள்ளது என பாரதிய ஜனதா கட்சி எம்பி கங்கனா ரணாவத் கூறியுள்ளார். நமது பங்கு சந்தையை குறிவைத்து வெளியிடப்பட்ட ஹிண்டன்பர்க் அறிக்கை ராகுல் காந்தி ஆதரவுடன் வெளியானது என்பது உறுதியாகியுள்ளது. இந்த தேசத்தின் பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் சீர்குலைக்க ராகுல் காந்தி எல்லா முயற்சிகளையும் செய்கிறார். ராகுல் காந்தி அவர்களே, உங்கள் வாழ்நாள் முழுவதும் எதிர்கட்சியில் அமர தயாராகுங்கள். நாட்டு மக்கள் உங்களை ஒருபோதும் பிரதமராக்க மாட்டார்கள். நீங்கள் ஓர் அவமானம் என்று கடுமையாக சாடியுள்ளார். எப்போதும் சீனாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட இலங்கையில் உள்ள தமிழர் கட்சி தன் நிலையை மாற்றியுள்ளது இலங்கை அரசியலில் பரவலாக பேசப்படுகிறது. இலங்கையில் பிரபலமான தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் சுமந்திரன், சாணக்கிய ராஜபுத்திரன், ராஜமாணிக்கம் ஆகியோர் இலங்கைக்கான சீன தூதர் கியூ ஷென்கோங்கை சந்தித்து பேசினர். அப்போது இலங்கையில் நிலவும் தற்போதைய நிலவரம், வடக்கு கிழக்கு பகுதியில் வாழும் தமிழர்கள் நலன் குறித்து ஆலோசித்துள்ளனர். இந்த சந்திப்பு பலன் அளிப்பதாக இருந்ததாக தமிழ் எம்பிக்கள் கூறியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இதே தமிழர் தேசிய கூட்டமைப்பினர் சீனா ராஜபக்சேவுக்கு மட்டுமே நண்பராக உள்ளது, இலங்கைக்கு அல்ல என்று வர்ணித்து இருந்தது. மேலும் சீனாவே வீட்டுக்கு போய் என்ற கோஷங்களுடன் பிரச்சாரத்தை முன்னெடுத்து பெரும் போராட்டத்தை நடத்தப் போவதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில் இந்த தமிழ் எம்பிக்கள் சீன பிரதிநிதியை சந்தித்தது பல சந்தேக கேள்விகளை எழுப்பியுள்ளது. துருக்கியில் வீடியோ கேம் தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட இளைஞன் கத்தியால் குத்தியதில் ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வடமேற்கு துருக்கியில் கடந்த திங்கள் அன்று எஸ்கிசெஹிர் நகரில் உள்ள மசூதியில் தொழுகை நடத்திவிட்டு சிலர் அருகில் இருந்த ஹோட்டலில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த பதினெட்டு வயதான இளைஞர் தான் கொண்டு வந்த கத்தியால் அங்கிருந்தவர்களை சரமாரியாக குத்தியுள்ளான். அப்போது சம்பவ இடத்தில் இருந்த காவல்துறையினரை கண்டவுடன் தப்பியோட முயன்றுள்ளார். ஆனால் காவல்துறையினர் விரட்டி பிடித்து அவனை கைது செய்துவிட்டனர். இந்த சம்பவம் குறித்து அரசு பத்திரிகை நிர்வாகம் கூறுகையில், தாக்குதல் நடத்திய நபர் கத்தி, கோடாரி, புல்லட் புரூஃப் உடையுடன் சட்டையில் சிறு கேமரா ஒன்றையும் பொருத்தி வந்துள்ளார். ஆனால் அவர் கொண்டு வந்த கோடாரியை உபயோகித்ததாக தெரியவில்லை. மேலும் தான் தாக்குதல் நடத்தியதை சமூக ஊடகங்களிலும் நேரலையில் ஒளிபரப்பு செய்துள்ளார்.
தாக்குதலுக்கு ஆளான ஐந்து பேரில் இருவர் மட்டும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக மருத்துவமனையில் தெரிவித்துள்ளனர் என்று கூறினார். தாக்குதல் நடத்திய இளைஞன் வீடியோ கேம்களின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கின்றனர். உலக மகளிர் கபடி தொடர் அடுத்த மாதம் இந்தியாவில் நடத்தப்பட உள்ளது. கபடிக்காக உலக அளவில் ஒரு தொடர் நடத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். இந்த கபடி தொடரில் உலகின் பதினைந்து நாடுகளில் இருந்தும் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாட உள்ளனர். உலக அரங்கில் கபடியை பிரபலப்படுத்துவதுடன் ஒலிம்பிக் போட்டிகளில் கபடியை சேர்க்கும் நோக்கத்துடனும் இந்த தொடர் நடத்தப்பட உள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்தவும் திட்டமிடப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியா நடத்தும் பட்சத்தில் ஒலிம்பிக்கில் கபடியை சேர்ப்பது தொடர்பாக சர்வதேச ஒலிம்பிக் குழுவிடம் முறையிடுவதற்கு இந்த உலக மகளிர் கபடி தொடர் உதவியாக இருக்கும். உலக மகளிர் கபடி தொடர் ஹரியானாவில் நடத்தப்பட உள்ளது. உலக கபடி அமைப்பு மற்றும் ஹரியானா அரசு இணைந்து இந்த கபடி தொடரை நடத்த திட்டமிட்டுள்ளன. இங்கிலாந்து, போலாந்து, அர்ஜென்டினா, கனடா மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகள் இந்த கபடி தொடரில் பங்கேற்க விருப்பம் தெரிவித்துள்ளன.